Dear parents and students, welcome to Evergreen Guidance Coimbatore. State counseling process, All India Quota counseling process. இந்த All India Quota counseling process, state counseling process M B B S அட்மிஷனுக்காக நம்ம பார்த்துருப்போம். எம்பிபிஎஸ் அட்மிஷனை பொறுத்த வரைக்கும் ஆல் இண்டியா கோட்டால பதினஞ்சு சதவீத இடங்கள் ஃபில் பண்றாங்க கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்ல. டீம்டு யூனிவர்சிட்டியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சீட்ஸ் ஃபில் பண்றாங்க. ஸ்டேட் கோட்டால எண்பத்தஞ்சு சதவீதம் இடங்கள் ஃபில் பண்றாங்க எம்பிபிஎஸ் அட்மிஷனை பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம எம்பிபிஎஸ் படித்து முடிச்சாச்சு. இப்போ இந்த வருஷம் சேர்ற குழந்தைகள் ஒரு அஞ்சு வருஷத்தில் படித்து முடிச்சிருவீங்க. இப்போ ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கலாம், செகண்ட் இயர் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி மருத்துவம் படிச்சுட்டு இருக்கிற குழந்தைகள் நம்ம எம்பிபிஎஸோட நம்ம நிறுத்த முடியாது. மருத்துவ படிப்பு அப்படிங்கிறது ஒரு காலத்தில் எம்பிபிஎஸோட நிறுத்திடலாம். இப்போல்லாம் கண்டிப்பாக எம்பிபிஎஸ் படித்து முடிச்சதுக்கப்புறம் அதை விட மிகப்பெரிய டாஸ்க் அப்படிங்கிறது மேற்படிப்பு படிக்கிறது, உயர்கல்வி போஸ்ட் கிராஜுவேட் படிக்கிறது. ஸோ இந்த போஸ்ட் கிராஜுவேட் அப்படிங்கிறது நீங்கள் எம்டி மெடிசன்ஸ் ரிலேட்டடாக எம்டி படிக்கலாம், சர்ஜரி எம்எஸ் படிக்கலாம், டிஎன்பி அப்படிங்கிற கோர்ஸ் படிக்கலாம், ஈக்குவல் டு எம்டி டிஎன்பி அப்படிங்கிற கோர்சஸ் படிக்கலாம், டிப்ளமோ சார்ந்த படிப்புகள் படிக்கலாம், டிசிஹெச் டிஜிஓ இந்த மாதிரி படிப்புகளெல்லாம் படிக்கலாம். அப்போது இந்த மாதிரி போஸ்ட் கிராஜுவேட் உயர்கல்வி மருத்துவம் அப்படிங்கிறது All India Quota counselling, state quota counselling இருக்குதுங்க. ஸோ இந்த All India Quota counselling, state quota counselling அப்படிங்கிறது ஒரு சில விதத்தில் மாறுபடும். போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டடீஸ்க்கு கொஞ்சம் மாறுபடும். ஸோ போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் fifty percent seats All India quota, மொத்த இடங்கள்ல ஐம்பது சதவீத இடங்கள் ஆல் இண்டியா கோட்டால ஃபில் பண்ணுவாங்க. ஸ்டேட் கோட்டால ஐம்பது சதவீத இடங்கள். ஸ்டேட் கோட்டாவை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவீத இடங்கள்ல இந்த சர்வீஸ் கோட்டா அப்படிங்கிறது பாதி போயிடும். அப்போ நீங்க இடம் வாங்கணும் அப்படின்னா எம்பிபிஎஸ் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு போஸ்ட் கிராஜுவேட் சீட் வாங்குறது அப்படிங்கிறது ஆல் இண்டியா கோட்டால நீங்க நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ ஆல் இண்டியா கோட்டால நம்ம ஒரு ஸ்டேட்டை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது, எல்லா ஸ்டேட்லையும் நம்ம போறதுக்கு தயாரா இருக்கணும். அப்போ அது சம்பந்தமான படிப்புகள் எப்படி இருக்கு, என்னென்ன படிப்புகள் இருக்கு, எந்தெந்த கல்லூரியில் எவ்வளவு இடங்கள் இருக்கு, ஸோ அது சம்பந்தமா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். சீட் மேட்ரிக்ஸ் எப்படி இருக்கு, ஸோ எந்த ஸ்டேட்ல படிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க ஒரு ஸ்டேட்டை நம்பி மட்டும் இருக்கக்கூடாது, எல்லா ஸ்டேட்லையும் படிக்கிறதுக்கு தயாராயிரணும். அப்புறம் எய்ம்ஸ், எய்ம்ஸை பொறுத்த வரைக்கும் தனி எக்ஸாம், ஒரு வருஷத்துல ரெண்டு டைம் எக்ஸாம் நடக்குதுங்க. இனிசெட் அப்படிங்கிற எக்ஸாம், அது எய்ம்ஸ்க்கு மட்டும் தனியாக நடக்கும். இனிசெட் எக்ஸாம் அப்படிங்கிறது வருஷத்துல டூ டைம்ஸ் நடக்குது. But post graduate NEET examination yearly ஒரு டைம் நடக்குது. ஸோ அந்த போஸ்ட் கிராஜுவேட் கவுன்சிலிங்க்கு ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் Round one counselling schedule release பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கவுன்சிலிங் ஷெட்யூல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணுறோம். அது போஸ்ட் கிராஜுவேட்டுக்கும் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் பதிவு பண்ணுவோம். மருத்துவம் படிச்சுட்டு இருக்கிற குழந்தைகள், அவங்களுடைய பெற்றோர்கள், இவங்க எல்லாமே நீங்கள் தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணுறோம். மறக்காம எங்கள் வீடியோக்கள் லைக் பண்ணுங்க, எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. So all India quota round one ஷெட்யூலை பொறுத்த வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் முன்கூட்டியே ஆரம்பிச்சுட்டாங்க. ஷெட்யூல் இப்போ தான் ரிலீஸ் பண்ணாங்க. Registration and payment seventeen ten twenty ஃபைவ்லேருந்து ஃபைவ் லெவன் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் டுவெண்ட்டி டேஸ் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபைவ் லெவன் மதியம் பன்னிரெண்டு மணியோட நமக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிருங்க. பேமெண்ட் அப்படிங்கிறது மதியம் மூணு மணியோட பேமெண்ட் ப்ராசஸ் முடிஞ்சிடும். அப்போ round one counselling all India கோட்டால seventeen டென்லேருந்து five eleven வரைக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் அண்ட் பேமெண்ட் ப்ராசஸ் இருக்கு. சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிறது இருபத்தெட்டு பத்து இருபத்தஞ்சிலிருந்து அஞ்சு பதினொன்று இருபத்தஞ்சு வரைக்கும். ஸோ டுவெண்ட்டி எயிட் இருபத்தெட்டாம் தேதி ஆரம்பிச்சிருச்சுங்க சாய்ஸ் ஃபில்லிங். அஞ்சு பதினொன்று வரைக்கும் ஒன்பது நாட்கள் இருக்குதுங்க. சாய்ஸ் ஃபில்லிங் ரொம்ப கவனமாக பண்ணணும். எம்பிபிஎஸ் மாதிரி இருக்காது. ஏன்னா எம்பிபிஎஸ்னா நிறைய இடங்கள் இருக்கும், நூறு இடங்கள், ஐம்பது இடங்கள். போஸ்ட் கிராஜுவேட் வருவதற்கு அஞ்சு இடங்கள், பத்து இடங்கள், அது ரிசர்வேஷன். அப்போ என்ன மாதிரி படிப்பை தேர்வு பண்ணுறீங்கன்னா எந்தெந்த கல்லூரியை நம்ம சாய்ஸ் ஃபில் பண்ணுறது அவங்களால ரொம்ப கவனமாக பண்ணணும். ப்ராசஸிங் ஆஃப் சீட் அலாட்மெண்ட் ஆறு and six and seven two days. Result அப்படிங்கிறது எட்டு பதினொன்றாம் தேதி ரிசல்ட் வருது. Joining and reporting nine eleven twenty ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டீன் லெவன் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் ஏழு நாட்கள். மொத்தம் ரெஜிஸ்ட்ரேஷன், பேமெண்ட், சாய்ஸ் ஃபில்லிங் எல்லாமே இருபது நாட்கள் நடக்குதுங்க. டோட்டலாக regis including registration, payment, choice filling எல்லாம் சேர்ந்து இருபது நாட்கள் இருக்கு. ஸோ ப்ராசஸிங் ரெண்டு நாட்கள், ரிசல்ட் ஒரு நாட்கள், ஏழு நாள் ரிப்போர்ட்டிங் டைம், மொத்தம் முப்பது நாட்கள் ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் நடக்குது. அடுத்தடுத்த கவுன்சிலிங் டைம் குறையும், ஒரு பதினாறுலேருந்து இருபது நாட்களில் முடிஞ்சிடும். அப்போ இந்த ஷெட்யூல் அப்படிங்கிறது round one counselling schedule. So இந்த ரவுண்ட் ஒன் கவுன்சிலிங் ஷெட்யூல் எப்படி ஸ்டேட் கோட்டால வர மாதிரி ஆல் இண்டியா கோட்டால கொடுப்பாங்க. ஸ்டேட் கோட்டா இப்பெல்லாம் நடத்தணும். இதே மாதிரி ஆல் இண்டியா கோட்டா பேஸ் பண்ணி ஸ்டேட் கோட்டா கவுன்சிலிங் ஷெட்யூல் எப்பெல்லாம் நடத்தணும்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அந்த ஷெட்யூல் படி தான் ஸ்டேட் கோட்டா ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் கண்டிஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு, நம்ம அது ரிஜிஸ்ட்ரேஷன் பேமெண்ட் எவ்வளோ இருக்கும், இதுக்கான எவ்வளோ செக்யூரிட்டி டெபாசிட் கட்டணும். ஸோ அது போஸ்ட் கிராஜுவேட் கொஞ்சம் செக்யூரிட்டி டெபாசிட் அதிகமாக இருக்குங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதுக்கெல்லாம் நம்ம தயார்படுத்திக்கணும். அது நம்ம எம்பிபிஎஸ் படிப்போட நிறுத்த முடியாது. கண்டிப்பாக நம்ம மேற்படிப்பு படிச்சாகணும். ஸோ அது சம்மந்தமாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்போ போஸ்ட் கிராஜுவேட் நீட் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அதுக்கான ஆயத்த பணிகளை நீங்கள் செகண்ட் இயர் முடிச்சதுலேயே தயார் பண்ணிக்கணும். லாஸ்ட் மூமெண்ட்ல போயிட்டு நம்ம தயார் பண்ணக்கூடாதுங்க. எல்லா ஸ்டூடெண்ட் எம்பிபிஎஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற குழந்தைகளா இருக்கலாம், ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிற குழந்தைகளா இருக்கலாம், செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிற குழந்தைகளா இருக்கலாம். அப்போ நீங்கள் எல்லாருமே தேர்ட் இயர்ல இருந்து நம்ம போஸ்ட் கிராஜுவேட் படிக்கிறதுக்கான நீட் எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்றதுக்கு தயாராயிரும்.
இப்போ நெக்ஸ்ட் ஒரு எக்ஸாம் வரதா சொன்னாங்க, இது வரைக்கும் அந்த எக்ஸாமினேஷன் வரல. ஸோ அப்போ இது வரைக்கும் போஸ்ட் கிராஜுவேட் நீட் எக்ஸாமினேஷன் தான் இருக்குது. ஸோ அந்த நீட் எப்படி படிக்கிறது, அதுக்கு என்ன மாதிரி ப்ரிப்பரேஷன் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் பிளான் பண்ணணும். ஸோ லாஸ்ட் மூமெண்ட்டில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது. ஸோ இந்த கவுன்சிலிங் ஷெட்யூலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. குழந்தைகள் நீங்கள் படிக்கிற மாதிரி இருந்தால் பெற்றோர்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணுறோம். மறக்காமல் எங்கள் வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.